ஒரு வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 10,000 இருந்து 15,000 ரூபா நமக்கு இதில் சேவ். களைக்கொல்லி அடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, இது பூமியும் கெட்டு போகுது. இன்னொன்று அது வந்து ஒரு டெம்பரரி ஃபிக்ஸு தான். வணக்கங்க, என் பேர் பார்த்திபன். நம்ம தோட்டம் இருக்கிறது கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டம் குப்பமேட்டுப்பட்டி கிராமத்தில் இருக்குது. நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 ஏக்கர் இருக்குது. 2.5 ஏக்கர் முருங்கை, அப்புறம் சோளம் மீதியெல்லாம் போட்டு வச்சுருக்கிறோம். இது வந்து கருடா நம்ம வாங்கி இப்போ 3 வருஷம் ஆகுது. கரூரில் வாங்கினோம், வயல்வெளி இதில். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஆள் விட்டு களை வெட்டிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் களைக்கொல்லி அடித்தோம். அப்புறம் இது வேண்டாம் அப்படிங்கிறக்கொசரம் நம்ம இதை வாங்கினோம், கருடா வீடரை வாங்கினோம். இது வாங்கினதுக்கப்புறம் இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் 3 வருஷமாக தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டுருக்குறோம். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் கம்ப்ளைண்ட்டுன்னு பெருசாக ஒன்றும் இல்லை. எவ்வளோ நாள் நீங்கள் நிறுத்திட்டு ஒரு 6 மாதம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கூட உடனே ஸ்டார்ட் ஆயிரும். அது வந்து மற்ற எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுறப்ப நான் பார்த்ததுல இது வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி வேறு சின்ன சின்ன ப்ராப்ளமோ எதுவும் வந்ததில்லை. நாங்கள் வந்து இது முருங்கைக்குள்ளே யூஸ் பண்ணிக்கிறோம். மறுபடியும் சின்ன சின்ன சோளம் போடுறோம்னா அதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கிறோம். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பிளேடு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வாங்கி ஒரு 3-3.5 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் பிளேடு வந்து மாற்றலை. ஆல்மோஸ்ட் இப்போ தான் ஒரு அரை கண்டிஷனுக்கு பக்கம் வந்திருக்குது. நம்மளது பூமி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கல் எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் வந்து ரொம்ப தேய்மானாகி இது வரைக்கும் மாற்றினதில்லை. ஆல்மோஸ்ட் 3.5 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் எந்த ஒரு பிளேடும் நாங்கள் மாற்றினதில்லை. கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. மறுபடியும் ஆழம் பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம வைக்க வைக்க எவ்வளோ ஆழம் வேணாலும் போகுது. நம்ம ஆழம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் நாங்கள் கண்டிஷனில் ஓட்டியிருக்கிறோம், தண்ணி விட்டு ஓட்டியிருக்கிறோம், சம்மரில் எல்லா டைமும் ஓட்டியிருக்கிறோம். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஆளை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போயிட்டுருக்கு. அதே மாதிரி வைப்ரேஷன் பொறுத்த வரைக்கும் நாங்கள் வேறு மாடல் ட்ரையல் பார்த்துருக்குறோம் பக்கத்தில் இருந்தப்போ. அதெல்லாம் கொஞ்சம் ஓவர் வெயிட்டாகவும் இருக்கும், ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டஃப்பாகவும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ், வைப்ரேஷன் கம்மி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நான் ஒய்ஃபு 2 பேருமே மாற்றி மாற்றி ஓட்டுவோம். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்காட்டி யார் வேணாலும் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுது. நார்மலாக ஒரு தடவை நாங்கள் முருங்கை வயலுக்கு 2.5 வயலுக்கு 2.5 ஏக்கருக்கு ஆள் விட்டு வெட்டினோம்னா ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு டைமும் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 5,000 பக்கம் வந்து நாங்கள் முதல்ல கூலி கொடுத்துக்கிட்டு இருந்தோம் களை வெட்டுறதுக்கு, ஆள் விட்டு வெட்டுறதுக்கு. அப்புறம் களைக்கொல்லி அடித்தோம்னாலும் ஆல்மோஸ்ட் அதில் பாதி வரும். பட் ஆனால் பூமி கெட்டு போயா இருக்கும். ஸோ இது நம்ம வாங்கி இப்போ 3 இயர்ஸ் ஆகுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் விட்டு வெட்டியிருந்தோம்னா இதை விட நம்ம அதிகமாக செலவு பண்ணியிருப்போம். ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 10,000 இருந்து 15,000 ரூபா நமக்கு இதில் சேவ். இன்னொன்று என்னென்னா, முருங்கைக்கு மட்டும் இல்லை, இப்போ நம்ம லோக்கலாக கொஞ்சமாக பாத்தியில் சோளம் போடணும், கம்பு போடணும், எது போடணும்னாலும் இது எங்களுக்கு யூஸ் ஆகுது. ஸோ இது வாங்கினதுக்கப்புறம் லேபரில் நமக்கு வந்து பயங்கர மிச்சம். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்குது. மற்றது கம்பேர் பண்ணுறப்ப நான் வந்து இதை வந்து மற்றவங்களுக்கு கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். லேபருக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் விவசாயிகள் எல்லாரும் வந்து லேபர் காஸ்ட் அதிகமாக இருங்காட்டி நம்மகிட்ட இருக்கிற நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி அடிக்கிறது. ஏன்னா அது வந்து காஸ்ட்டும் பாதியாகுது, வேலையை சீக்கிரம் முடியுதுன்னு. பட் நம்ம வந்து களைக்கொல்லி அடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, இது பூமியும் கெட்டு போகுது. இன்னொன்று அது வந்து ஒரு டெம்பரரி ஃபிக்ஸு தான். நம்ம அது அடிக்க அடிக்க பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து களை அதிகமாகிட்டே தான் போக போகுது. ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, நம்மளாம் வந்து முடிஞ்ச அளவு வந்து களைக்கொல்லி அடிக்காம இந்த மாதிரி வண்டி வாங்கி நம்மளால் முடிஞ்ச அளவு நம்மளே ஓட்டி பூமிக்கு ஒரு நல்லது பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி இது வந்து லேடிஸும் யூஸ் பண்ணலாம். எங்கள் வீட்டில் நானும் ஒய்ஃப் எல்லாம் மாற்றி மாற்றி தான் ஓட்டுறோம். வெயிட் இருக்காது, யார் வேணாலும் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ இது வந்து நான் வந்து எல்லா விவசாயிகளுக்கும் கண்டிப்பாக ரெக்கமெண்ட்.